Chennai D B சத்திரம் பகுதியை சேர்ந்த ரோஹித் ராஜ் என்ற பிரபல ரவுடியின் மீது மூன்று கொலை வழக்கு, ஆள்கடத்தல், பொதுமக்களிடம் மாமூல் கேட்டு மிரட்டுதல் உள்ளிட்ட பதிமூன்றுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவன் ஒரு ஏ கேட்டகிரி சரித்திர குற்றவாளி. தலைமறைவாக இருந்த இவனை சென்னை போலீசார் பிடிக்கும் போது காவலர்களை தாக்கிவிட்டு தப்ப முயன்றதாக கூறப்படுகின்றது. அப்போது ரவுடி ரோஹித் ராஜை சென்னை போலீசார் என்கவுண்டர் செய்துள்ளனர். தாக்கிவிட்டு தப்ப முயன்ற அவனை காலில் சுட்டு சென்னை போலீசார் பிடித்துள்ளனர். இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னவெனில், ரவுடியை சுட்டது கலைச்செல்வி என்ற ஒரு பெண் எஸ்ஐ. இவர்தான் அந்த ரவுடியை சுட்டு பிடித்துள்ளார். ரவுடி ரோஹித் ராஜை துணிச்சலாக சுட்டு பிடித்த பெண் எஸ்ஐ கலைச்செல்வி அவர்களை சென்னை கமிஷனர் அருண் ஐபிஎஸ் அவர்கள் நேரில் அழைத்து பாராட்டி இன்று பரிசு வழங்கியுள்ளார். நடக்க முடியாமல் காலில் குண்டடிப்பட்டுள்ள ரவுடியை போலீசார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இந்த நிலையில் இந்த காணொலி சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. இதில் ரவுடிகள் கதறும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. பெரும்பாக்கம் காவல் நிலையத்தில் நடந்த இந்த சம்பவம் குறித்து தாம்பரம் போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். அப்பாவி மக்களை போய் அடிக்கிறீங்களாடா, இரு உன் காலை உடைக்கிறேன் என்ற கருத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவகுமார் கூறுவதும், ரூபன், சங்கர் என்ற இரண்டு ரவுடிகள் வழியில் கதறுவதும் காணொலியில் இடம்பெற்றுள்ளது.
அடுத்த உட்காரு, காலை உடைச்சிடுறேன், காலை உடைச்சிடுறேன். உங்களை ஊரை விட்டு போ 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 போன்னு பல முறை சொன்னாலும் ஆ, நீ பெரிய புள்ளிய வச்சா, வக்கீல வச்சு ஆஜராவீங்க. ஆனா ஆஜர் ஆ? ஆ?
இதை பார்த்ததும் எப்படி குற்றவாளிகளை தாக்கலாம், இது மனித உரிமை மீறல் என மனித உரிமை ஆர்வலர்கள் பேச ஆரம்பிக்க தாம்பரம் போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மணி என்பவரை இந்த இரண்டு பேரும் கொடூரமாக தாக்கியுள்ளனர். அவரின் தாய் ரேணுகா கொடுத்த புகாரில் ரூபன், சங்கர் என்ற இந்த இருவரையும் பெரும்பாக்கம் சிறப்பு உதவி ஆய்வாளர் சிவகுமார் கைது செய்துள்ளார். அப்போது இது நடந்ததாக கூறப்படுகின்றது. இது குறித்து விசாரணை நடத்தப்படுகின்றது. சிவகுமார் இதற்காக பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என தாம்பரம் போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். ரவுடிகளிடம் கடுமையாக நடந்து கொண்ட சிறப்பு உதவி ஆய்வாளரின் செயலுக்கு ஆதரவாகவும் சிலர் சமூக வலைதளத்தில் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இது மனித உரிமை மீறல் என அவருக்கு எதிராகவும் சிலர் பதிவிட்டு வருகின்றனர். நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்?
Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.